என்ன இது? இன்னைக்கு என்ன சாக்கடை விளையாட்டா? சாக்கடையில பிறண்டு வந்திருக்க?
நெட்டம்மா, என்னாச்சு என்னாச்சு?
அது கிணத்துல விழுந்துட்டேன்.
ஒன்னையே கேட்கல, சுந்தரி மேடம்க்கு என்னாச்சு?
சுந்தரி புருஷன் வெளிநாட்டுலேருந்து வந்துட்டான். அதெல்லாம் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாவோ வீட்டுக்கு போயிட்டாவோ.
சுந்தரி மேடம் புருஷன் எப்படி வந்தான்?
ஃப்ளைட்டில் வந்தா. என்ன வேணும் உங்களுக்கு?
இல்ல ஃபோன் இல்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி வந்தான்? சுந்தரி மேடம் அழுதுட்டே ஓடுச்சுலாட்டி என்னாச்சு சுந்தரி மேடம்க்கு? ஒன்றும் அவளல்ல.
நான் பாசி பிடிச்ச பாலடைஞ்சு கிணத்துல விழுந்து அதில் உள்ள பாசி பூரா மேலே படிஞ்சு வந்து நிற்கேன். என்ன ஆச்சு அது ஆச்சுன்னு பொண்டாட்டியே கேட்கல. சுந்தரி மேடம் எங்கே, சுந்தரி மேடம் எங்கன்னு தண்ணியாக தவிக்கியோ நீ.
கிணத்துல ஏண்டி விழுந்த?
குரங்கு மனுஷா, பொண்டாட்டிக்கு என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு துப்பில்ல, சுந்தரிக்கு என்னாச்சாம சுந்தரிக்கு?
நெட்டம்மா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. அந்த சுந்தரி மேடம் இது சாவ ஓடின மாதிரி ஓடுச்சுல, அதனால தான் கேட்டேன். உனக்கு என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி நிக்க? என்னாச்சு செல்லம்?
செல்லம் குள்ளம் நீர்னா மண்டே உடச்சி விடுவோம் பார்த்துக்கிட்டு. ஆ, நான் எப்படி வந்து நிற்க நம்மளை கேட்கவே இல்லை ஒரு நாதியும். இந்த அத்தைப்பட்டினா சாக்கடையில் உருண்டு வந்தியான்னு கேக்கு.
ஆமா, நீங்க தான் புதுசு புதுசா விளையாட்டு கண்டுபிடிப்பியோ, அதான் சாக்கடை விளையாட்டான்னு கேட்டேன்.
கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டா கீதாக்கா. நான் கடந்து உசுரை கையில் பிடிச்சி ஏறி வந்திருக்கேன் தெரியுமா?
ஏன்டி உனக்கும் கீதாக்களுக்கும் சண்டையா?
சண்டையும் இல்லை கொண்டையும் இல்லை. எனக்கு நீச்சல் தெரியும்னு எப்போ ஒருக்க சொல்லியிருந்தேன் போல, அதை மனசில் வச்சுட்டு அவங்க தள்ளி விட்டாவோ.
கொக்கரக்கோ கொம்மாங்கோ நல்லா மாட்டுனியா? வாயை திறந்தா பொய், நின்னா பொய், உட்கார்ந்தா பொய், அதான் வசமா மாட்டிக்கிட்ட.
அத்தை பாட்டி ஓவராக பேசாதுங்கண்ணே, இந்த அவ்வளோ பாசியும் மூஞ்சில அள்ளி வீசிடுவேன்.
செம்மாடி, பின்னாடி வெளியே போய் குளிச்சுட்டு வா, நாத்து தாங்க முடியல, அப்படியே வீட்டுக்குள்ள நுழையாத.
நெட்டம்மா ரொம்ப கஷ்டப்பட்டியோ? சரிவா, நான் அந்த பாசியெல்லாம் எடுத்து உன்னை கழுவி விடுதேன்.
ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், நான் போய்க்கிறேன். நடிக்காரு நடிப்பு. பொண்டாட்டி அலங்குலமாக வந்திருக்கா, கேட்கறதுக்கு துப்பு இல்லை. இருக்கட்டும். பாபு கூட எனக்கு வாங்கின அந்த ட்ரெஸ் எடுத்து வை, இப்போ வருவேன்.
ஐயே ட்ரெஸ் வாங்கலையே சுந்தரி மேடம், உடனே ஓட்டத்துல மறந்துட்டேனே. அம்மா இவ வேற கேட்டு சண்டைக்கு நிப்பாள. ஐயோ எப்படியாவது இப்போ அவ வர குளிச்சுட்டு வரதுக்குள்ள ஆபீஸுக்கு ஓடிடணும். வர்ற வழியில பிளாட்ஃபார்ம்ல 100 ரூபா சுடிதார் எடுத்துட்டு வந்துடணும். ரெண்டா எடுத்து கொடுத்துருவோம்.
சரி, எங்க அவ பின்னாடியே போற? அவளுக்கு குளிக்க தெரியும்பா.
சித்தி நான் ஆபீஸ்க்கு போறேன்.
எப்ப நீ இப்பதானே ஊர்ல இருந்து வந்து நிக்க, உடனே ஓடுத.
இல்ல இல்ல பரவாயில்ல, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டாரு.
புருஷனும் பொண்டாட்டிக்கு இருந்தாப்புல நட்டு கலன்றும் போல தெரியுது.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கடந்து வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஐயோ சித்தி, என்ன அழுதுட்டு நிக்கீங்க?
சும்மா இருப்பா, நீ இப்படிலாம் இருப்பே நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா?
என்ன சித்தி, வாங்க உள்ள போவோம். எதுக்கு இப்படி கூட்டம் கூட்டிட்டு இருக்கீங்க?
சும்மா இருப்பா, நீ பண்ண விஷயம் தெரிய வேண்டாமா எல்லாத்துக்கும்? சுந்தரி எங்க? சுந்தரி எங்கட்டி? அவளுக்கு தான் முக்கியமா தெரியணும் என் மாமன் பண்ண தியாகம்.
வடிவு பாட்டி அவ புருஷனை பார்த்து சந்தோஷத்தில் கிடக்கா. அவனே இப்போ தான் வந்தான், இப்போ போய் அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதுக்கு எப்படி அந்த பையன் சொல்லியிருப்பான், நீங்கள் ஒன்றும் தனியாக சொல்ல வேண்டாம்.
கேட்டுக்கங்கட்டி, என் மாமன் இருக்கான் பாருங்க மவராசன், அவன் வாழ்க்கையவே தியாகம் பண்ணி சுந்தரி புருஷனையும் வேற ஒரு ஆளையும் காப்பாத்துறதுக்காக இருந்திருக்கான். ஆரியா தான் போய் காப்பாத்திக்க பத்தி சண்டையை போட்டிருக்கான். அப்புறம் எப்படி அந்த ஆளு மனசு மாதிரி விட்டுருக்கான். யாரு அந்த ஒட்டகமை கட்டிட்டு போனவன். அடக்கடவுளே, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? ப்ரோ, நீங்க ரியலி கிரேட்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க வேற ஆளாளுக்கு பெருசாக்காதீங்க.
எப்படிலாம் உனக்கு மனசு வந்தது? உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு ஏன் இப்படி ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு கிடக்க? எனக்கு பிடிக்கல தெரியுமா?
<laughs> சுத்தி சுத்தி உங்களை சுத்தின்னு கூப்பிட்டாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது சித்தி, இதுக்கு பேர் ஓவர் ஆக்டிங்கோ நடிச்சோ எனக்கு எதுவுமே ஆக போறது கிடையாது. என்னால என் வாழ்க்கையை கொடுத்து ரெண்டு குடும்பத்தை காப்பாத்தணும்னா தாராளமா நான் அதை செய்வேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
எப்பா இருந்தாலும் இப்படி மனசு யாருக்குமே வராதுப்பா. சார், ஏதோ பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சுட்டு வந்திருக்கீங்கப்பா ரெண்டு பேரும். ஏட்டி அமுக்குனி மது, போய் ஆரத்தி எடுட்டி.
ஆ இந்த போறேன். ஊர் கண்ணே, உறவு கண்ணே, நல்ல கண்ணே, நொல்ல கண்ணே, நாய் கண்ணே, பேய் கண்ணே, எல்லா கண்ணும் போகணும். 3 வாட்டி துப்புங்க.
தூ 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 தூ.
ஏங்க நீங்களும் வந்து துப்புங்க.
நிஜமா எஜ்ஜி துப்பணுமா மது?
என்னோட மென்டல் ப்ரோ எப்படி கேட்காங்க பத்தியா? ஏற்கனவே ஒரு அரை மென்டல் தான், இப்பதான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கான். திருப்பியும் கிழக்கிருக்காயிரம் போல. அப்படி துப்பணுமா? எப்படி துப்பணும்?
உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி. வடிவு பாட்டி உன்ட்ட எவ்வளவு பாசமா இருக்கா, உன் மாவன மெண்டல் கிண்டல் கிடக்க.
அக்கா அது என்னோட ப்ரோ, நான் என்னன்னாலும் சொல்லுவேன்.
தூ தூ தூ.
இருங்க நான் கொட்டிட்டு வந்துடுறேன்.
என் மெண்டல் ப்ரோக்கு ஏத்த ஜோடி தெரியுமா இந்த இழுவை?
எம்மா என்ன மெண்டல் மாதிரி அழுதுட்டு இருக்க?
போல லூசு, மாட்டு இருந்தா என்ன இருக்கும் தெரியுமா? <laughs> நான் சொல்லல, எங்க குடும்பமே ஒரு மெண்டல் குடும்பம். அந்த வார்த்தையை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
சரி சரி, எப்படியோ பெரிய கண்டத்திலிருந்து பொழைச்சி வந்தாச்சு. மவராசா, இனிமே வெளிநாடு கிளிநாடு எதுவும் வேண்டாம். இது வரைக்கும் இருக்கிற சொத்தே போதும். உங்க அப்பா உனக்கு நிறைய சம்பாதிச்சு தான்ப்பா போட்டிருக்கான். இனி நீயும் அறியாம உள்ளூர்ல ஏதாட்டும் பிஸ்னஸ் வைங்க. இல்லையா நிறைய இடம் கிடக்கு, கடை மாதிரி கெட்டி வாடகைக்கு விடுங்க. அந்த பணத்தை வச்சுக்கிடுங்க. நிறைய இருக்கப்பா, பேசாம இருங்க. நம்ம தென்னந்தோப்புல எவ்வளவு தேங்காய் போகுது தெரியுமா?
சரி உள்ள வாங்க, நல்ல சாப்பாடே சாப்பிட்ருக்க மாட்டீங்க ரெண்டு பேரும்.
எம்மா நாங்க என்ன ஜெயிலுக்காம போயிட்டு வந்திருக்கோம், மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க? அதெல்லாம் நல்ல ஹோட்டல்ல சூப்பரா சாப்பிட்டோம்.
ப்ரோ மம்மியை பத்தி தெரியுமே, மம்மிக்கு அப்பப்போ கிறுக்கு பிடிக்கணும். நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க. மாப்பிள்ள பெரிய மனசு உங்களுக்கு. நெசமாலுமே இப்படி ஒரு நல்லவருக்கு என் மாவளை கட்டி கொடுக்கறது நினைச்சா எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வெளிச்சக்கா ஓவர் ஆக்டிங் பண்ணுவாளே.
ஐயோ ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எம்மா நீ அழுகிறத நிறுத்துமா, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு.
போல அரக்கு இருக்கா?
ஏ ஆரியா, அவ அழுதுட்டு போறா, அதை ஏம்ல கெடுக்க.
உனக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கோ?
சந்தோஷப்பட்டாலும் படுவா, இருந்தாலும் லேஸ் பட்டாலும் கிடையாது.
சரி சரி வாங்க உள்ள போவோம். எவ்வளவு நேரம் தான் இங்கே நிக்க?
ஏட்டி மது, நேரு மாமா மாதிரி இந்த ஒரே ட்ரெஸ் தானே எப்போ பார்த்தாலும்.
போங்க அண்ணி.
சரி சரி வாங்க உள்ள போவோம்.
தம்பி, என் மாவளை கல்யாணம் பண்றத சொல்லிட்டு இவ்வளவு பெரிய தியாகம் பண்ண துணிஞ்சிட்டீங்களே, அப்ப என் மாவ வாழ்க்கைய பத்தி நீங்க யோசிக்கலல்ல?
அப்படி கேளுங்கக்கா, நல்ல கேளுங்க. ஐயோ ஆண்டி, நீங்க வேற, நிச்சயம் ஆகல ஆண்டி. அது மட்டும் இல்லாம ரெண்டு குடும்பத்துல எத்தனை பேர் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 7 பேர் லைஃபை நம்ம சேவ் பண்றோமேங்கிற ஒரு இதுதான். சரி, அதான் ஒன்றும் நடக்கல, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. உங்க பொண்ணுட்டெல்லாம் எதுவும் சொல்லிட்டு கிடக்காதீங்க, அப்புறம் அவங்க ஏதாவது நினைக்க போறாங்க.
இல்ல இல்ல, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். சரி வாங்க போவோம் உள்ள. சரி நம்மளும் நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
பங்கஜக்கா, நாளைக்கு சுந்தரிக்கா புருஷனுக்கும் விருந்து வைப்போமா? நம்ம எப்பவும் ரோட்டில் போட்டு கிண்டுவோமா பிரியாணியை கிண்டி? உங்கள் வீட்லயே ஏதாவது ஒரு இடத்துலயே வச்சு கிண்டி கொடுப்போமாக்கா?
ஆ குடுப்போண்டி, விருந்து கொடுப்போம்.
அப்படியே எங்க பேக்கரியில் உள்ள கேக்கும் கொண்டு வருவேன்.
ஆமாம், அந்த கேக்கை தின்னு விக்கி சாவணும்ல.
ஏய் நீ ஓவரா பேசிட்டு இருக்க, ஐ ஹேட் you.
சரி வாங்க, நம்ம பொழப்ப பார்ப்போம். அவிய அவ குடும்பத்தோட சேர்ந்துருப்பாவோ, வாங்க போவோம். எக்கன்னைக்கு ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்காங்கக்கா, புஷ்பா புருஷன்னு. இப்போ புஷ்பா புருஷன் 2 வாங்க போவோமா?
ஏய் மெண்டல், அது புஷ்பா புருஷன் 2 இல்லட்டி, புஷ்பா 2.
ஆ ஏதோ ஒன்று போவோமாக்கா.
எப்போ ஆமா, மாசம் மாசம் இவளுக்கு தியேட்டருக்கு போயிடணும், 10 பைசா கிடையாது பாட்டி.
என்ன இப்படி சொல்லிட்டாவோ? பாபு கூட தான் கூப்பிட்டு போகணும் போல தனியாக. ஆமாம்.
வாங்க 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 கண்ணா, எல்லாரும் வாங்க.
ஆ வந்துட்டோம். பிள்ளை எங்க?
ஆண்டி பின்னாடி தொட்டில் இருக்குல்ல, அதுல கிடக்கு.
ஆட பாவி மக்கா, அங்கேயே போட்டிருக்கீங்க டி.
ஆமா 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 கண்ணா, பக்கத்துல தானே, கண்ணம்மா பாத்துக்கிடுவா. சரி வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஏக்கா ஆளுங்க அவ்வளவா வரல போலக்கு, சிம்பிளா வச்சுட்டீங்களோ? இல்ல கண்ணா, முக்கியமானவங்கள கூப்பிட்டுருக்கேன், வருவாங்க எல்லாரும். ஏஞ்சலி, என்னால ஏண்டது பிள்ளை குழந்தைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிட்டு. ஆ thank you Pankaja aunty.
இந்தாங்க my small gift.
எதுக்கு கண்ணா எல்லாரும் கிஃப்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு வாரீங்க?
சும்மா இருங்கக்கா, பிள்ளைய பக்கம் வருங்க, இவடையே வருவாவோ. அடுத்து இழிச்சக்கா, நான் கொடுக்க நீ யாரா உன் நெட்டவள்ளி நீ கொடு, நான் எங்க வீட்டு ஐயாவோட சேர்ந்து தான் கொடுப்பேன். ஓ அப்படியா, சரி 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 சரி.
எங்க ஏஞ்சல் பெத்த முத்துமணி ரத்னத்துக்கு இந்த கிஃப்டை நான் பரிசாக வழங்குகிறேன்.
Thank you Nettavalli.
No மூன்சன்.
பிள்ளைக்கு என்ன பேர் விட்டுருக்கியோ? பிள்ளை பேரு ஆண்ட்ரியா. அன்றாயிரா? என்ன பேருக்கா?
ஆமா உன் புருஷன் அன்றாயிரம் பாக்கா, பியா இருக்காது.
நல்ல தமிழ் பேரா விட்டானே, வாயில் நுழைவு இங்கிலீஷ் பேரா இருக்கே. என்னம்மா பண்றது, அவ பேரு ஏஞ்சல், என் பேரு ஜாக்லின். அதே மாதிரி பிள்ளைக்கும் ஒரு மாடர்னான பேர் விட்டுட்டோம். என் புருஷன் பேர்ல பாதியை விட சொன்னேம்மா, கேட்க மாட்டேன்ட்டாவோ. இல்லைன்னா முதல் எழுத்தையாட்டி விட்டுருக்கலாம், கேட்கலையே. சம்மந்தி கண்ணா புருஷன் பேரு செல்லதுரை. செல்லதுரைன்னு குழந்தைக்கு பேர் வைக்க முடியுமா? முடியாது. செல்லம்மான்னு வைக்க சொன்னாங்க, அதுவும் முடியாதுன்ட்டேன். சேலா இருந்து பேர் வைக்கணும்னா செங்கல்லாம் வைக்க முடியும்?
<laughs>
செனிபர்னு வைக்கலாம்ல.
செனிபரா? ஜெனிஃபர் தானே உண்டு. எங்க செனிபர்னு பேர் இருக்கா?
ஐயோ கண்ணா, அவங்க சும்மா சொல்லிட்டு கிடக்காங்க. செல்வின்னு விடலாம், செல்வலட்சுமின்னு விடலாம், வேற செல்வராணின்னு விடலாம்.
செவிட்டு பாம்புன்னு விடலாம், செவ்வாழைன்னு விடலாம்,
எம்ம குழந்தைக்கு இப்படி எப்படிம்மா பேர் விட முடியும் செவிட்டு பாம்புன்னு?
எம்மா சும்மா இருமா.
மாப்பிள்ளை கண்ணா, அவங்க ஜாலியா பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் கோவப்படுதுங்க?
செல்லக்கிளின்னு விடலாம், செவ்வானான்னு விடலாம், செந்தாமரன்னு விடலாம்,
செருப்புன்னு கூட விடலாம்.
ஐயோ nettavalli பாப்பா பாவம்.
இட்டு சும்மா விளையாடுதண்டி, உங்க அத்தை பாட்டியை கிண்டல் அடிச்சிட்டு இருக்கேன்.
<laughs> எல்லா கண்ணாவும் சாப்பிட்டு தான் போகணும். ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஏ வழி விடுங்க வழி விடுங்க, தலைவரும் மம்முட்டி பள்ளியும் வராங்க.
சும்மா இருட்டி, அது பாட்டுக்கு அமைதியாக தானே போகுது, அதையே கிண்டல் அடிக்க. புடவையில் உள்ள முடியை பிடிச்சி இழுக்கணும். ஏ சும்மா இருட்டி. ஆ வெளிச்சக்க சாப்பிட போகுமா? முடியை பிடிச்சி இழுக்காளுவோ, மானம் கெட்டவளுவோ.
என்ன ஆரஞ்சு மண்டையா பிள்ளை எங்களை?
தலைவரே வாங்க வாங்க, பிள்ளை தொட்டில கிடக்கு.
எம்மா ஏஞ்சலு, அந்த கிஃப்டெல்லாம் தூர வச்சுட்டு பிள்ளைய தூக்கிட்டு வாமா, பிள்ளைய எங்கேயோ கொண்டு கடத்திக்கிருக்க.
ஆ சரி தலைவரே. தலைவரே இதான் பாப்பா.
அப்படியே ஒன்ன மாதிரி இருக்கம்மா. ஆரஞ்சு மண்டையா, உன் பாப்பாக்கு மோதிரம்.
ஐயோ தலைவரே, அதெல்லாம் எதுக்கு?
செயின் போட தான் ஆசை, தங்கம் வைக்கிற வேலையில எங்கே செயின் வாங்க? ஆ என்னாலே அண்டது வச்சுக்க.
ரொம்ப ரொம்ப thanks தலைவரே. தலைவர் கண்ணா, சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லாமே இருக்கு. நான்வெஜ் வெஜிடேரியன் எல்லாம் இருக்கு. கோவா ஸ்டைல் ஃபுட்டும் இருக்கு. சாப்பிட்டு தான் போகணும்.
மோதிரம் போட்டுட்டு சாப்பிடாம போவோமோ?
ஆ சரிம்மா சரி.
எங்க வீட்டையா வந்தாச்சு வந்தாச்சு.
மொட்டை மேனேஜர் கண்ணா வாங்க வாங்க.
ஐயோ பாப்பா ரொம்ப கியூட்டா இருக்குதோ.
ஆ அதை போட்டு விடுங்க.
குழந்தை கண்ணா, தாத்தா நம்மளுக்கு செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
மொட்டை சித்தப்பா எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் இழிச்சு சித்தி பண்ற வேலை.
நம்ம பேத்திக்கு நம்ம போடுறோம், நீங்கள் சும்மா இருங்கோ. பாப்பு செயின்லேயே ஜம்முன்னு இருக்குது.
என்ன கண்ணா, இது நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன். எல்லா கண்ணாவும் ஒன்னொன்னா gift கொண்டு வந்திருக்கு. போங்க கண்ணா நீங்கெல்லாம். சாக்லின் அக்கா, நம்ம ஃபங்க்ஷன், நம்ம பிள்ளைக்கு நம்மளால முடிஞ்சது நம்ம செய்யணும் கண்டிப்பா. முக்கியமான கண்ணா எல்லாருமே வந்துட்டீங்க. சரி சாப்பிட்ருங்க.
எல்லா ஊர் வகையான சாப்பாடும் வச்சுருக்காவுல, கோவா, டெல்லி, பாகிஸ்தானு, ஆ எல்லா ஊர் சாப்பாடும் இருக்குது. சரி பாபுக்கு ஒரு போனை போட்டு வந்து சாப்பிட்டு போக சொல்லுவோம். அவர் நல்ல தும்ப ஆசைப்படுவார்.